திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய நடிகர் ராதா ரவி, மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko போன்ற நல்ல தலைவரும் இல்லை, அவரை போன்ற மோசமான தலைவரும் இல்லை என்றும் கூறினார். அவரால் தான் திராவிட கட்சியில் மனக்கசப்பு ஏற்பட காரணமே என்று கூறிய ராதா ரவி, வைகோவிடமிருந்துதான் உலகம் உருண்டை என்பதை கற்றுக்கொண்டதாகவும் கிண்டலாக தெரிவித்தார்.
தலப்பாவை கட்டினாரு அண்ணன். தலப்பா கட்டணும்னு நானே அசந்துட்டேன். இந்த தேர்தல் முடியும் வரை, விவசாயிகளுக்கு விடிவு காலம் வரும் வரை இதோ கட்டிவிட்டேன் தலப்பாவை, அவுத்து விட மாட்டேன். இந்த பாஞ்சாலி கூந்தல் அவுத்து விட்ட மாதிரி இவர் தலப்பா கட்டினாரா பார்த்தா அன்னைக்கு சாயந்தரமே கைட்டு விட்டார். நான் நினைச்சேன் விவசாயிகளுக்கு விடிவு காலம் வந்துருச்சு போல இருக்கிறான். என்னென்ன அவர் நல்ல மனுஷன், அவரை பற்றி நம்ம தப்பு சொல்லக்கூடாது. அவர் அறிவாளி, நமக்கு வந்து உலக அறிவு கிடையாது, ஒரு மயம் கிடையாது. நம்ம சும்மா இந்த திருத்தணி வந்தோம்னா அப்படி முருகான்னு கும்பிட்டுட்டு போகிறது, இது இப்படி பேசிட்டு போகிறது தான் நமக்கு தெரியும். அவர் மாதிரிலாம் உலக அறிவுலாம் கிடையாது. உலகம் உருண்டை நான் கற்றுக்கிட்டதே அவர்கிட்ட தான்.